Thaiveedu April மாத இதழ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. படைப்பாற்றல் துறையில் தடம் பதிக்கும் ரோபோக்கள். எழுத்துருவாக்கம் சுப்பிரமணியம் ஜெயசீலன். குரல் வடிவம் கு. பிரபு. கலை படைப்புகள் மனிதரினால் மனித சமுதாயத்திற்கு சிருஷ்டிக்கப்படுபவை என்ற பொதுவான மரபு திரையை கிழித்தெறியும் வகையில் மனித சமூகத்தின் கலை தாகத்தை தீர்ப்பதற்காக அதிநவீன தொழில்நுட்ப வளர்ச்சியின் மற்றுமொரு படியாக மனித உருவிலான இயந்திர மனிதரின் கலை படைப்பாற்றல்கள் விந்தை மிக்கவையாக காணப்படுகின்றன. மனிதர்களின் உணர்வுகளை தன்னகத்தே தாங்கி அபரிமிதமான படைப்பாற்றலுடன் புதிய கோணங்களில் புதிய கலை படைப்புகளை உருவாக்கி அசத்தும் செயற்கை நுண்ணறிவுடனான ஒரு மனித வடிவிலான ரோபோ பற்றிய தகவல்களை நாம் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விளைகின்றோம். உலகின் முதலாவது மனித உருவை கொண்ட இயந்திரம் ஹியூமனாய்டு ரோபோட் அல்லது செயற்கை நுண்ணறிவுடன் கூடிய இயந்திர மனித கலைஞராக பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் முதல் தடவையாக ஒரு ரோபோ உரையாற்றியது. இந்த இயந்திர மனிதருக்கு எய்டா என பெயரிடப்பட்டுள்ளது. நாட்டின் எதிர்கால படைப்பாற்றல் தொழில்துறை தொடர்பிலே பிரித்தானிய நாடாளுமன்ற பிரபுக்கள் சபையின் விசாரணைகளின் ஒரு பகுதியாக இயந்திர மனிதரின் உரை நிகழ்த்தப்பட்டது. கலைஞர்களுக்கு இந்த புதிய தொழில்நுட்பமானது ஆபத்தாகவும் சந்தர்ப்பமாகவும் அமையும் என குறித்த மனித உருவ ரோபோ நாடாளுமன்றில் தெரிவித்துள்ளது. நான் எனது கண்களில் காணப்படும் கேமராக்கள், எனது செயற்கை நுண்ணறிவு படிமுறை, எனது இயந்திர தானியங்கி கை போன்றவற்றை பயன்படுத்தி ஓவியம் தீட்டுகிறேன். இயற்கை வலையமைப்புகள் பெருமளவிலான பாரிய அளவிலான இலக்கிய தொகுப்புகளை ஆராய்தல், படிமங்கள் மற்றும் உள்ளடக்கங்களை பயன்படுத்தி நான் எனது கவிதைகளை படைக்கின்றேன் என எய்டா கூறியது. மனிதரின் அறிவாற்றல் திறனில் இது எவ்வாறு மாறுபடுகின்றது? எனினும் அவற்றை பற்றி பேசிய போதிலும் எனக்கு பாடம் சார்ந்த எவ்வித அனுபவமும் கிடையாது. எய்டா ஓர் பெண் மனித உருவினை கொண்ட ரோபோவாகும். பிரித்தானியாவின் பிரபல கணித மேதையான ஆடா லாவ்லேஸ் நினைவாக இந்த பெயர் குறித்த ரோபோவிற்கு சூட்டப்பட்டுள்ளது. ஒரேஞ்ச் நிற மேலாடை, டெனிம் காற்சட்டையுடன் கருப்பு நிறத்திலான விக் ஒன்றையும் இந்த ரோபோ அணிந்திருந்தது. எவ்வாறாயினும் இந்த ரோபோவின் இயந்திர கை அவ்வாறே தெரியும் வண்ணம் இருந்தது. மனிதரின் படைப்புகளுக்கும் இந்த ரோபோவின் படைப்புகளுக்கும் என்ன வித்தியாசம் என கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கு பதிலளித்த ரோபோ, நான் கணனி நிகழ்ச்சிகள் மற்றும் படிமுறைகளில் முழுமையாக தங்கியிருக்கின்றேன்.
நான் உயிர் வாழவில்லை என்ற போதிலும் எனக்கு கலை படைப்புகளை செய்ய முடியும் எனவும் தெரிவித்துள்ளது. மனிதர்களைப் போன்ற சுயமான தீர்மானங்களை எடுக்கும் ஆற்றல் இந்த ரோபோக்களுக்கு கிடையாது. அது ஒரு சில சாட்சியங்களை வழங்கிய போதிலும் தனது உரிமை என்ன என்பது கூட இந்த ரோபோக்களுக்கு தெரிவதில்லை. ஒரு தடவை இந்த ரோபோ நிறுத்தப்பட்ட போது அதனை செயற்படுத்துபவர் மீளவும் இயக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. பிரித்தானிய நாடாளுமன்றின் பிரபுக்கள் சபையின் தொடர்பாடல் மற்றும் டிஜிட்டல் குழுவினர் எழுப்பிய கேள்விகளுக்கு இந்த மனித வடிவிலான ரோபோ கலைக்காட்சி கூடத்தின் பணிப்பாளரும் தன்னை உருவாக்கியவருமான எய்டன் மில்லருடன் இணைந்து பதிலளித்தது. படைப்பாற்றல் துறையில் தொழில்நுட்பம் எவ்வாறான தாக்கங்களை செலுத்தும், எவ்வாறான பாதிப்புகள் ஏற்படக்கூடிய சாத்தியங்கள் உண்டு என்பன குறித்தும் நாடாளுமன்ற குழுவினருக்கு மனித உருவிலான ரோபோ புத்திஜீவிகள் மற்றும் துறைசார் தொழில் வல்லுநர்கள் என்போர் விளக்கம் அளித்துள்ளனர். இந்த கருத்தரங்கில் பங்கேற்ற ரோபோவான எய்டாவின் சில சாட்சியங்கள் ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையிலானது என அதனை உருவாக்கிய எய்டன் மில்லர் தெரிவிக்கின்றார். சில ஆண்டுகளுக்கு முன்னதாக இவ்வாறான ஒரு விடயம் நடைமுறை சாத்தியமானது என நீங்கள் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டீர்கள். எனினும் செயற்கை நுண்ணறிவின் அபரிமிதமான வளர்ச்சியின் வெளிப்பாடே எய்டாவின் பரிணமிப்பாகும். எய்டா உலகின் முதல் மிகவும் யதார்த்தமான ரோபோ கலைஞர் என தெரிவிக்கப்படுகின்றது. இது மிகவும் விந்தை மிக்கது. மனிதர்களினால் பார்க்க முடியாத தகவல்கள் மற்றும் வடிவங்களை இந்த ரோபோவினால் பார்க்க முடிவதுடன் அது அவற்றை பயன்படுத்திக் கொள்ளுகின்றது. தொழில்நுட்ப துறையிலே இந்த முன்னேற்றமானது ஆகாயன வியந்து பாராட்டத்தக்கது என்பதில் மாற்று கருத்து கிடையாது என்றார். ஏன் இந்த ரோபோவிற்கு மனித உருவம் வழங்கப்பட்டது, அதிலும் ஏன் பெண் உருவம் வழங்கப்பட்டது என கேள்வி எழுப்பப்பட்டது. இந்த ரோபோவினை உருவாக்குவதற்கு ஆண்கள் பெண்கள் என முப்பது பேர் உழைத்திருக்கின்றார்கள் எனவும் அதனாலே மனித மற்றும் பெண்ணுருவம் வழங்கப்பட்டது எனவும் மில்லர் கூறுகின்றார். தொழில்நுட்பத்தை மனிதராக நோக்குவது ஒரு நெறிமுறை சார்ந்த பிரச்சனை என்றே கூற முடியும். எய்டா ஒரு தூண்டுதலாக இருக்க வேண்டும் என்பதில் நான் மிகவும் கரிசனை கொண்டுள்ளேன். ஆக்ஸ்போர்ட் கலைக்காட்சி கூடத்தை நடத்தி வரும் எய்டன் மில்லர் மற்றும் அதன் பொறுப்பாளரான லூசி ஜீல்ஸ் ஆகியோர் எய்டா ரோபோ எண்ண கருவினை உருவாக்கியிருந்தனர். உலகின் முதலாவது மிகவும் யதார்த்தமான ரோபோ கலைஞர் எய்டா என அதன் இணையதளத்தில் காட்டப்பட்டுள்ளது. இந்த ரோபோ கலைஞராகவும் ஓவியராகவும் பன்முக திறன்களை வெளிப்படுத்தும் ஒரு படைப்பாளி போல மிளிர்கின்றது. செயற்கை நுண்ணறிவு உதவியுடன் கலை படைப்புகளையும் ஓவியத் திறன்களையும் வெளிப்படுத்துகின்றது. ஓவியங்கள் மட்டுமின்றி கவிதைகள், சிற்பங்கள் என்பனவற்றிலும் இந்த ரோபோ ஆற்றலை வெளிப்படுத்தி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது. மறைந்த பிரித்தானிய மகாராணி இரண்டாம் எலிசபெத் பவள விழா நிகழ்வில் எய்டா மகாராணியின் உருவப்படத்தை ஓவியமாக தீட்டி அசத்தியிருந்தது. இந்த ஓவியம் மனித உருவினை கொண்ட ரோபோ தொடர்பில் பெரிதும் பேசப்படுவதற்கான ஒரு ஏதுவாக அமைந்திருந்தது. எய்டா ரோபோ கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உருவாக்கப்பட்டுள்ளது. முதல் தடவையாக ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் இந்த ரோபோவின் கலை படைப்புகள் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. உலகின் மாற்றங்களுடன் கலைப்படைப்புகள் எவ்வாறு பரிணமிக்கின்றது என்பது குறித்து சமூகத்தில் ஓர் ஊடாடலை ஏற்படுத்தும் வகையில் இந்த ரோபோவின் வருகை காணப்பட்டது. பல்வேறு இடங்களுக்கு இந்த ரோபோ பயணம் செய்துள்ளதுடன் மெய்நிகர் தொழில்நுட்பம் வழியாக ஐக்கிய நாடுகள் அமைப்பிலும் கண்காட்சி ஒன்றை நடத்தியுள்ளது. இவ்வாறான செயற்கை நுண்ணறிவுடைய ரோபோக்கள் படைப்பாற்றல் துறையிலே பிரவேசிப்பது மனித சமூகத்தில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அதேவேளை பல்வேறு வழிகளில் படைப்பாற்றலின் மனித உணர்வுகளின் மெய்யான பிரதிபலிப்பினை போலியாக்கக்கூடிய அபாயங்களையும் மறுப்பதற்கில்லை. உலகின் ஏனைய துறைகளைப் போன்றே தற்போது படைப்பாற்றல் துறையிலும் செயற்கை நுண்ணறிவினை தன்னகத்தே தாங்கிய ரோபோக்களின் பிரசன்னம் பல்வேறு அதிர்வுகளை ஏற்படுத்தும் என்பது திண்ணம். நன்றி.